Madurai makkal நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க இன்ட்ரோல வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். ஸோ alagar எப்படி ஆற்றுல இறங்குனதுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டு வண்டியோட பெரிய அளவில் வந்து திருவிழா வந்து கொண்டாடப்படுதோ, அதே மாதிரி alagar வந்து alagar கோயிலுக்கு போகும்போது இந்த மூன்று மாவடின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல அதிகமான மக்கள்கள் கூடி அழகரை வந்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திருவிழாவை தான் வந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த திருவிழாவை பத்தி மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம் மேம், நீங்க எத்தனை வருஷமா இங்க வரீங்க? இந்த திருவிழா பத்தி நீங்க சொல்லுங்க மேம்.
என் பேர் காஞ்சனா. நாங்கள் வந்து ஃபேமிலியோடு எப்போவுமே வருஷம் வருஷம் வந்துடுவோம். alagar ஆற்றுல இறங்கும்போது அண்ணா நகர் பக்கம் இருந்து பார்த்துருவோம். சக்கரை பூஜை பண்ணிவிட்டு சாமியை dharisanam பண்ணிடுவோம். அப்புறம் alagar ஊருக்கு போகும்போது, அவர் எல்லைக்கு போகும்போது வந்து திருவிழா கொண்டாடிட்டு எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த திருவிழாவுக்கு வந்து சாமியை நல்லா dharisanam பண்ணலாம். அழகாக இருந்து பார்த்துட்டு எல்லார் மனசும் சந்தோஷமாக ஒரு நிறைவாக வழி அனுப்புகிற மாதிரி, அந்த மாதிரி எங்களுக்கு நிறைவாக இருக்கும் இந்த
இந்த திருவிழா.
தமிழில் தானே கேட்குறீங்க?
திருவிழாவில். ஆமாம், அதுதான்.
தமிழில் தானே. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்களே, ஜாதகம் விட்டுருப்பாங்க, மாப்பிள்ளை பொண்ணு சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி திருவிழா வரும்போது அங்கேயே பார்த்து கல்யாணம் முடிச்சிருவாங்க, நிச்சயத்தை முடிச்சிருவாங்க. அதே மாதிரி சொந்தக்காரங்கிட்ட வந்து அப்படியே சொல்லுவாங்க, இது ஒரு சென்டர் மாதிரி எங்கள் சௌராஷ்டிரா ஆளுது. ஆமாம், பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறது கரெக்டாக.
alagar நம்ம alagar ஐயா alagar வாராரையா, அள்ளி வரங்களும் தாராரையா, கோவிந்த வாராரையா, நம்ம குறைகளும் தீருமையா.
நாங்கள் மதுரையில் வில்லாபுரத்தில் குடியிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இன்றைக்கி 47 வருஷத்துல வந்துட்டுருக்கோம். நாங்கள் எப்போவுமே ஃபேமிலியாக வருவோம். இந்த தடவையும் எல்லோரும் ஃபேமிலியாக தான் வந்திருக்கோம். திருவிழா, chithirai thiruvila வந்து நம்ம alagar கோயிலேருந்து கிளம்புற நாள்லேருந்து இன்றைக்கி வர தினமும் போய் பார்த்துட்டு வருவோம், dharisanam பார்த்துட்டு நாளைக்கும் கொண்டு போய் விடும்போது போய் பார்த்துட்டு வருவோம்.
நல்லா மகிழ்ச்சியா இருக்கும் திருவிழா. இந்த திருவிழா வர்றது நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். ஃபேமிலியோட எல்லாரும் சேர்ந்து வருவாங்க. அதுலேயும் சௌராஷ்டிராவில் நிறைய பேர் தான் வருவாங்க. நல்லா இருக்கும், ஹாப்பி.
பச்சைப்பட்டு உடுத்தி வந்து பஞ்சமெல்லாம் தீர்ப்பாரு. ஆயிரம் பொன் சப்பரத்தில் அழகு மலையான் வாராரு. மாமதுர மிங்குது மிங்குது மாயழகன் பேர சொல்லுது. ஆகு சகா துள்ளுது துள்ளுது கோசம் போக்கு கும்மி குமிக்குது. மாமதுர மிங்குது மிங்குது மாயழகன் பேர சொல்லுது. ஆகு சகா துள்ளுது துள்ளுது கோசம்.
மொதல் மோர் ஊற்றணும், மொதல் மோர் ஊற்றணும்.
மொதல் ஒரு அண்டா வச்சு ஆரம்பித்தோம்.
இப்போ பவோண்டா, ரசனா, மேங்காய் எல்லாம் ஊற்றுறோம். வருஷம் வருஷம் ஊற்றுறோம் சாமிக்காண்டி.
நாங்க 29 வருஷமா ஊத்துறோம். சாமி ஊருக்கு போறதுக்கு வழி அனுப்புறதுக்காண்டி வர்றோம். நல்லபடியா சாமி எங்களை வச்சிருக்காரு. நாங்க பண்றோம். இந்த
நம்ம alagar ஐயா alagar வாராரையா, அள்ளி வரங்களும் தாராரையா, கோவிந்த வாராரையா, நம்ம குறைகளும் தீருமையா.
அழகருடைய எல்லாமே chithirai thiruvila முன்னிட்டு எல்லாருமே ஜெகஜோதியா சந்தோஷமா alagar விளையாடுறவங்கப்பா. alagar கோடை வந்து நாங்கள் போகிறவங்க. இது வந்து வருஷ வருஷம்ன்றது வந்து அந்த லைனுக்கு இந்த மூன்று மாவடி எல்லைக்கு எல்லாரும் alagar வந்து போவாங்க. alagar மலை திரும்புகிற நேரம் எல்லா மதுரை மாவட்டத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா வாழணும். அழகுமலையானுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே அது கிடைக்கும், என்னைக்கும் அது குறை வராது. அழகருடைய சொத்து, alagar பிள்ளைங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அழகருக்கு தொண்டு செய்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். சாமி எல்லாரும் அழகருக்கு பார்த்துட்டு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமான செய்தி இந்த மதுரை மாவட்டத்தில் alagar புண்ணியத்தில் கண்டிப்பாக அது கிடைக்கும். எல்லாருமே நீண்ட ஆயுசோட வாழணும்ப்பா.
இந்த வேஷம் போட்டிருக்கீங்களா சார், இதுக்கான காரணங்கள் என்ன இருக்கு?
இந்த வேஷங்கள் என்றது வந்து இது கருப்பு சாமியுடைய வேஷம்ப்பா. அழகருக்கு முதல் காவக்காரனே கருப்பு சாமி தான். அழகருக்கு முதல் காவல் பிள்ளை கருப்பு சாமி. அவர் வந்து தல்லாகுளத்தில் இருப்பாருப்பா. தல்லாகுள கருப்புசாமி கோயிலுக்கு நாங்கள் எல்லாருமே திரி ஆட்டங்கள் ஆடிட்டு நாங்கள் வந்து போகிறவங்கப்பா. நாங்கள் வந்து சித்திரை திருவிழாவுக்கு சாமி அழகருக்கு கோட போகிறவங்க. அது வந்து இந்த திரி ஆட்டங்கள் என்றது நாங்கள் வந்து வேஷம் போட்டு இந்த மாதிரி சாமிக்கு அழகருக்கு வேஷம் போட்டு தான் அந்த அழகருக்கு கூப்பிட்டு போவாங்க. இது வந்து வருஷ வருஷம் வந்து செய்கிற ஒரு கடமை. இது வந்து அழகருக்கு செய்கிற ஒரு தொண்டு. இது வந்து வேஷம் போட்டு alagar திரியாட்டம் ஆடி இது அழகருக்கு செய்கிற ஒரு தொண்டு தான் சாமி.
நீங்க எத்தனை வருஷமா வேஷம் போட்டிருக்கீங்க சார்?
இது வந்து நாங்கள் வந்து 7 வருஷமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அப்பா காலத்தில் வந்து பூர்வீகத்தில் அவங்க 20 வருஷமா 25 வருஷமா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆரம்பிச்சு இப்போ ஒரு 7 வருஷமா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா. இது வந்து அழகருடைய தொண்டு செய்கிறவங்க நாங்கள். ஓகே, நன்றி.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
வாங்கிங்காக்கு பல வழங்குது பக்கி தொக்கி பெருமை பேசுது மாயழகே வந்து போக மும்மாறி மழை பொழியுது. வாங்கிங்காக்கு
இப்போ நம்ம மதுரையை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாட்கள் வந்து திருவிழா நடக்குது. பட் அங்கெல்லாம் இல்லாமல் இங்கே வந்து பர்டிகுலர் இங்கே வர்றதுக்கான காரணங்கள் என்ன சார்?
ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வர்ற மாதிரி தான் சார். பசங்களுக்காக ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வர்ற மாதிரி தான். வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டு சாமி பார்த்து ஒரு 4 மணி போல் கிளம்புவோம். அது எங்களுக்கு ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட். அதுக்காகவே மெயினாக வருவோம்.
கோவிந்தே மாறாரையா நம்ம குறைகளும் தீர்க்கும் ஐயா.
Madurai makkal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, மதுரை சௌராஷ்டிரா திரைப்பட குறும்பட தொழில்நுட்ப கலைஞர் சார்பாக 3வது ஆண்டு நீர்மோர் அன்னதானம் மற்றும் ரோஸ் முழுக்கு ஊற்ற போகிறோம். இப்போ இதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, +2 மார்க் முடிஞ்சிருக்கும். இப்போ +2 வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ 3 குழந்தைங்களுக்கு first rank, second rank, third rank அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். இதே மாதிரி Madurai makkal டிவி சேனல் நடத்துவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப thanks.
ஆகுசங்கம் துள்ளுது துள்ளுது கோசம் போக்கு கும்பிக்கு நிக்குது. alagar நம்ம alagar ஐயா alagar வாராரையா அள்ளி வரங்களும் தாராரையா. கோவிந்தே வாராரையா நம்ம குறைகளும் தீரும் ஐயா. வாங்கிங்காக்கு பல வழங்குது பக்கி தொக்கி பெருமை பேசுது மாயழகே வந்து போக மும்மாறி மழை பொழியுது. வாங்கிங்காக்கு பல வழங்குது பக்கி தொக்கி பெருமை பேசுது மாயழகே வந்து போக மும்மாறி மழை பொழியுது. கோவிந்தே வாராரையா நம்ம குறைகளும்
ஐயா வந்துட்டாரியா, நான் வந்துட்டாரியா, திருவிழாவுக்கு வந்துட்டாரியா அப்படிம்பாங்க.
ம். ஆமா.
சில பேர் சொல்லுவேன், ஐயா காணக்கா தேர்ந்தனே அப்படிம்பா. என்னை பார்த்து மகிழ்ச்சி. ஒருத்தர் Malaysia, Singapore, America, Russia, Japan இப்படி ஆள் நிறைய எக்கச்சக்கமாக இருக்காங்க. என்னை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா டிவியில் காமிக்கிறாங்க.
ஆமா.
ஐயா வந்து நீங்களா மீனாட்சி கொண்டு இருக்கிறது? ஆமாங்க, என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
நல்லா தூக்கி பிடிச்சிக்கங்க.
மக்கள் ஆடிட்டர், ஹைகோர்ட் ஜட்ஜு, சாதாரண ஆள் பெரிய ஆள் வரைக்கும் எனக்கு தெரியும்.
ம்.
நான் யார், என்ன, எப்படி, நான் யாருக்கு காது கேட்கவோ கை நீட்டவோ பதிக்கவோ நீ கொடுத்தா போகணும் கட்டாயப்படுத்தவோ இந்த பழக்கமே கிடையாது.
ம்.
நான் வந்து ஊமையாகவே இருப்பேன். ஓடியா நிறையா கொடுப்பாங்க. அதான் எனக்கு கடமை. இந்த கடமையை நான் செல்ல வேண்டும்.
ஆ.
ஒவ்வொரு நாளும் ஒரு கோயிலில் இருப்பாங்க, பிடிக்க முடியாது.
ஆமா.
அதனால் இந்த திருவிழா நடந்தே போய் அழகுமலையான கோயிலில் சேர்ந்து வந்து அப்போ தான் நான் எனக்கு தூக்கம் வரும். 5 நாளைக்கு சாப்பிடவும் மாட்டேன்.
ம்.
பச்சை தண்ணி தான் கலரு, பச்சை தண்ணி, ஐஸு, இதான் எனக்கு ரைஸ் தான் சாப்பிடுவேன். மற்ற ஒரு வேலை காலையில் சாப்பாடு கிடையாது, நைட்டு கிடையாது.
ம்.
அதனால் என்னுடைய வலியை தனி வலி, யாரும் என்னால் கை கலரை பிடிக்க முடியாது.
ம்.
மெட்ராஸில் கமலா பேசுறார், சேமன் செட்டியார், சேமன் செட்டியார் அவர் தான் இந்த ஆரம்பித்தார்.
ம். ம். ம்.
இந்த கல்யாணத்தை மக்கள் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆடி இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சிறப்பாக சீராக நடக்குது. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. கல்யாணம் பார்க்கும்போது மக்கள் ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு அழைப்பாங்க, மாப்பிள்ளை அழைப்பு அழைச்சி வரும்போது மக்கள்லாம் ரொம்ப பார்த்துக்கிட்டு, இப்போ டிக்கெட்டு எப்படி அப்போ சும்மா, இப்போ டிக்கெட்டு 500 ரூபா, 700 ரூபா.
ம்.
இப்போ வந்து டிக்கெட்டு தான் எக்கச்சக்கமாக ஜனங்க போகிறாங்க.
ம். ம். ம்.
ஃப்ரீ வந்து செலவு ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இப்போ எக்கச்சக்கமாக 4 கோடி வரைக்கும் ஃப்ரீ. தெற்கு கோலம், வட கோலம் ஃப்ரீ. அப்புறம் மேலே கோலம் விஐபி, மேலே கோலம் விஐபி.
ம்.
இந்த மாதிரி இந்த எல்லாமே ஆகிப்போச்சு. என் உயிர் மண்ணுக்கு போகிறது ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன், விளையாடுவேன்.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நன்றி, நன்றிங்க. நன்றிங்க.
மதுரை மக்களுக்கு நன்றி, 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 நன்றி.
ஓகே.